இதுதான் உங்களுக்கு அடுத்த ஒரு 6 மாதம் வேலை திட்டம். முதலில் நீங்கள் இருக்கின்ற நிர்வாகிகளை முழுமையாக நியமனம் செய்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து இப்பொழுது உறுப்பினர்கள் நாம் சேர்க்கின்ற அந்த நேரத்தில் இருக்கின்றோம். உறுப்பினர்கள் சேர்த்து அதில் நீங்கள் உங்கள் அதிக கவனம் நீங்கள் செலுத்த வேண்டும். நீங்கள் அதிக அதிக உறுப்பினர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று அதெல்லாம் திட்டங்கள்லாம் கணேஷ்குமார் உள்ள இங்க இருக்கின்ற நம்முடைய உங்களுடைய செயலாளர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் அங்கங்கே செயலாளர்களை நியமனம் செய்து பொறுப்பு கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் பணியாற்றி அதை உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய தேர்தலுக்காக நான் ஒரு 100 தொகுதிகளை தேர்வு செய்திருக்கின்றேன். அந்த 100 தொகுதிகளில் முதல் கட்டமாக ஒரு 100 தொகுதிகள் தேர்வு செய்திருக்கின்றேன். அந்த 100 தொகுதிகளில் நிர்வாகிகளை நான் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நிர்வாகி நியமனம் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு சில நாட்களில் அது வெளிவரும். அதில் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மேடையில் இருக்கின்ற அத்தனை பேரும் அதில் இருக்கின்றார்கள். எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம் நமக்கு. அதனால இதையெல்லாம் நீங்கள், ஏன்னா அவங்கள மைக்ரோ லெவல்ல இப்போ நம்ம பாலா, திருவள்ளூர் பாலா வந்து நல்ல அழகா நல்லா பேசினார், தெளிவா பேசினார். அவர் சொன்னது என்ன, மைக்ரோ லெவல் பிளானிங் பண்ணணும், திட்டமிடணும். இதுதான் பிஜேபி இந்தியா முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதான் மற்ற கட்சிகள்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு வாக்களிக்க மக்கள் இருக்கின்றார்கள், அதுல மாற்று கருத்து வேற. ஒரு கிராமத்துக்கு போனா நமக்குன்னு வாக்களிக்க மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு மேலே இப்போ நமக்கு ஒரு கிராமத்தில் 400 ஓட்டு போட்டு இருக்கிறாங்கன்னா அந்த 400 ஓட்டை 500 ஓட்டை எப்படி மாற்றுவது, உயர்த்துவது, அதை நீங்கள் திட்டமிட வேண்டும். அது சாதாரணமாக செஞ்சுட்டு போகலாம். ஏன்னா அதுல கிராமத்தில் எத்தனை வீடு இருக்கிறது, அந்த வீட்டில் யார் யார் இருக்கிறா, எந்த சமுதாயம் இருக்கிறது, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த கட்சியை சார்ந்தவர்கள், அந்த புள்ளி விவரங்கள்லாம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதுக்கேற்ப நீங்கள் அவங்கள போய் மனசை மாத்தி சொல்ல நிச்சயமா மனசு மாறுவாங்க. அதை நீங்கள் செய்ய வேண்டும். அந்த தரவுகள் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அவசியமா நீங்க செய்யணும். இன்னொன்னு, நான் வந்திருக்கின்ற இங்க இருக்கின்ற இளைஞர் சங்க நிர்வாகிகளுக்கு நான் சொல்றது, நீங்க சுதந்திரமா நீங்கள் செயல்படலாம்.
ஏன்னா உங்களுக்குள் அத்தனை பேருக்கும் திறமை இருக்கிறது, தகுதி இருக்கிறது. ஏன்னா சில பேர் வந்து சில மாவட்ட செயலாளர் கட்டுப்பாடு இருக்கணும். அதே வேளையில நீங்களே சொல்லுங்க, நீங்க எதிர்க்கு யாராவது சொல்லணும்னு எதிர்பார்க்க கூடாது. நீங்களே போங்க, நீங்களே கிராமத்துக்கு போங்க, நீங்களே நகரத்துக்கு போங்க, நீங்க இனிஷியேட் பண்ணுங்க அதை. ஏன்னா நீங்க எல்லாமே திறமைசாலிகள், தகுதியானவர்கள் நீங்கள். அதனாலதான் இந்த பொறுப்புல இருக்கிறீங்க. நீங்க இனிஷியேட் பண்ணி, ஆமா இது நான் போய் பண்ண போறேன், செய்ய போறேன், வாங்க எல்லாம் வாங்க வந்து சேர்ந்து பண்ணுங்கன்னு சொன்னா யாரும் தடை சொல்ல போறது கிடையாது, யாரும் தடுக்க போறது கிடையாது. அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, இடைஞ்சல் ஏதாவது தடை வந்ததுன்னா உடனே உங்களுடைய இளைஞர் சங்க தலைவர் கணேஷ்க்கு ஒரு போன் பண்ணுங்க, சரியா போயிட்டு போகுது. அதனால இதை நீங்கள் அவசியமாக அதை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்கத்தை நம்பி இருக்கிறது, உங்களை நம்பி இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய வார்த்தை நான் சொல்லியிருக்கிறேன் இப்போ. அதற்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அந்த பொறுப்பை நீங்கள் சுமர்ந்து, அந்த கடமை என்னுடைய கடமை என்று நீங்கள் அதை உணர்ந்து ஒவ்வொருவரும் உணர வேண்டும். ஆமாப்பா, எங்க அண்ணன் சொல்லிட்டார்ப்பா, என்ன நம்பிதான் இருக்கிறார்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமா நான் உங்களை நம்பிதான் இருக்கிறேன்.